ட்ரம்ப்பினுடைய ஆட்சி என்பது அமைதியாகவே இருக்காது. அவர் ஏதாவது பிரச்சனை கிளப்பிட்டே இருப்பார். அதில் பெரும் கலவரங்கள் வரக்கூடிய 4 ஆண்டுகளில் நீங்கள் பார்க்கலாம். அவர் எப்படிப்பட்ட ஆள்னா கடுமையான அடக்குமுறை யூஸ் பண்ணுவார். தொடரும் பொருளாதார நெருக்கடியும் என்று தான் அநேகமாக கவலையோடு நம்ம எதிர்பார்க்க கொண்டிருக்கேன். அப்படிலாம் ஆச்சுன்னா Trump எப்படின்னா வேறு பல ஃப்ராடு கேஸ் இருக்குது அவர் மேலே, பெண்களோடு இருந்த உறவுகள் சம்பந்தமாக கேசஸ் இருக்குது. பொதுவாக வந்து அமெரிக்கா பொதுவெளியில் ஒரு லோக்கல் ரவுடி மாதிரி அறியப்பட்டவராக அவர் இருக்கிறார். ஆனால் Musk வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய முதலாளி இல்லை. Musk வந்து முழுக்க முழுக்க கடைசி தம்முடி வரைக்கும் அவன் காசு பார்க்குறான். மனித நேயமோ மற்றதோ எதுவுமே வந்துட்டு இருக்காது. ட்ரம்ப்புடைய எலெக்ஷனுக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருக்கான். நிச்சயமாக Trump வந்து எலான் Musk என்னென்ன தேவை இருக்கோ பிஸ்னஸில் அதை செய்ய பார்ப்பார். இப்போ Trump மீண்டும் வந்திருக்கிறதுனால கனிவோடு இருப்பார் இந்தியாவுக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் என்ன நப்பாசன ஆட்களுக்கு இருக்குன்னா, சைனாவை கொஞ்சம் Trump ஓரம் கட்டுவார், ஆகவே நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு இவங்க கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் மட்டும்.
Arrowroots வணக்கம். இன்று நம்மோடு பேராசிரியர் Venkatesh Athreya அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அமெரிக்காவுடைய புதிய அதிபராக டொனால்ட் Trump அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் சார். ஸோ அவரை பற்றி நிறைய முன்னாடியே இருந்திருக்கார், அதிபராக இருந்திருக்கார். திரும்ப ஒரு எலெக்ஷன் நின்று தோற்று திரும்ப ஒரு எலெக்ஷன் நின்று வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது எலெக்ஷனில் தோற்றது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன, அவர் ஜெயிச்சார் 2016இல், 20ல் அவர் வந்து பைடன் கிட்ட தோத்தார் இல்லையா? தோற்ற பொழுது அந்த தோல்வி ஏற்றுக்கலை. இதெல்லாம் ஒன்றும் எலெக்ஷன் வந்து முறையாக நடக்கலை அப்படின்னு ரகலை பண்ணார். ஜனவரி 6ஆம் தேதி 2021 இந்த பைடன் நிர்வாகம் வந்து ஆட்சிக்கு வர நேரத்தில் கலகம் பண்ணார். அவருடைய ஆட்களை வச்சு ஒரு கலகமே பண்ணார். கேஸ் இருக்குது அவர் மேலே, நிறைய கேஸ் இருக்குது. அதாவது இந்த மாதிரி கலகம் பண்ணது, தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ளாதது என்பது தவிர வேறு பல ஃப்ராடு கேஸ் இருக்குது அவர் மேலே, பெண்களோடு இருந்த உறவுகள் சம்பந்தமாக கேஸ் இருக்குது. ஒரு பொதுவாக வந்து அமெரிக்கா பொதுவெளியில் ஒரு லோக்கல் ரவுடி மாதிரி அறியப்பட்டவராக அவர் இருக்கிறார். ஆனால் ஜெயிச்சிட்டார். அது என்ன உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற நிர்வாகம், பைடன் நிர்வாகம், அதன் மீது மக்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்குது என்பதை காட்டுது. குறிப்பாக இப்போ நீங்கள் வந்து ஒரு 1-2 எக்ஸாம்பிள் சொல்லலாம். மிஷிகன் ஒரு மாநிலம் இருக்குது. அங்கே கணிசமான எண்ணிக்கையில் பாலஸ்தீன மக்கள், அந்த அரபு மக்கள் இருக்கிறாங்க. போன முறை மிஷிகன் எப்போதுமே ஒரு க்ளோஸ் ஃபைட் அது. போன முறை மிஷிகனை வந்து பைடன் ஜெயித்தார். இந்த முறை அது ட்ரம்ப்புக்கு போயிடுச்சு. ஒரு காரணம் என்னென்னா, இந்த பைடன் அரசாங்கமும் இஸ்ரேல் சேர்ந்து கொடுக்கக்கூடிய மனித படுகொலை இருக்குது பாருங்கள். பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் தொடர்ந்து மனித படுகொலையை, இனப்படுகொலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது வந்து இவங்களும் பைடனுடைய கேண்டிடேட்டாக நின்னாங்களே கமலா ஹாரிஸ், அவங்களும் எதிர்க்கலை. ஸோ அந்த மக்கள் பூரா ரொம்ப அந்நியப்பட்டிருக்கிறாங்க. அதேமாதிரி பிளாக் பீப்புள் அந்நியப்பட்டிருக்கிறாங்க. லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு செட்டிலான லத்தீனோஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த செக்ஷன்லாம் வந்து போன முறை பைடனுக்கு போட்டாங்க 2016. இந்த முறை அவங்க ஹோல்சேலாக வந்து பைடன் மேலே அவர் பிரச்சனை தீர்க்கலை என்ற வெறுப்பில் மாற்றி போட்டிருக்கலாம். அதாவது ரெண்டு விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். ஒன்று வந்து அவர் எலக்ட்ரல் காலேஜ், அதில் 270 ஓட்டு கிடைக்கணும். மொத்தம் வந்து 538 ஓட்டு என்னவோ, 270 கிடைச்சா மெஜாரிட்டி, அது வாங்கிட்டார். பாப்புலர் ஓட்டு, ஒட்டுமொத்த மக்கள் வாக்களிப்பு, அதுலேயும் அவர் வாங்கிட்டார். அப்படி கடந்த காலங்களில் வந்து எலக்ட்ரல் காலேஜ் ஓட்டு ஜெயிப்பாங்க, பட் பாப்புலர் ஓட்டு இருக்காது. ஆனால் எலக்ட்ரல் காலேஜ் ஓட்டு தான் கவுண்ட் ஆகும் நம்ம ப்ரெசன்ஸாக இல்லையாங்கிறதுக்கு. இவர் ரெண்டுமே ஜெயிச்சிருக்காருன்னா ஏற்கனவே 5 ஆண்டுகள் ஆட்சி, 4 ஆண்டுகள் ஆட்சி நடத்திய பைடன் அரசின் மீது அமெரிக்க மக்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது தெரிய வருது. அது பல காரணங்கள் இருக்குது. அது வந்து வேலையின்மை, விலைவாசி உயர்வு, அடிப்படை பொருளாதார சிக்கல்கள் இருக்குது. அப்புறம் Trump எப்படின்னா, எப்படி நம்ம நாட்டில் வந்து RSS பாஜக மதவெறியெல்லாம் தூண்டி மக்களை பிளவுபடுத்துகிறாங்களோ, அதேமாதிரி அவர் வந்து ஒரு எந்த மாதிரி பல்வேறு இப்போ ரேசிசம், அவருடைய ஸ்பீச்லாம் கேட்டிங்கன்னா கருப்பின மக்களுக்கு எதிரான ஸ்பீச்லாம் பண்ணுவார். அவர் பண்ணாலும் அவர் ஆட்கள் பண்ணுவாங்க. ஸோ ரேசிசம், பெண்களுக்கு எதிராக கடுமையான பேசலாம் பேசுவாங்க. ஷாக்கிங்காக இருக்கும். அதாவது நம்ம கேட்டோம்னா இப்படி கூட பேசுவாங்களா அப்படின்னு. அதெல்லாம் நிறைய சர்ச்சை ஆகிட்டு இருக்கு அமெரிக்காவில். அவர் நிறைய பட்டியலிட்டு சொல்கிறாங்க என்னென்ன தப்பாக இவர் பேசுகிறாருன்னு சொல்லி. அதை ஜெயிச்சிட்டாரே, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நீங்கள் சொல்வது போல தான் சார். இப்போ எப்படி இந்தியாவில் வந்து ஒரு அமைப்பு ஒரு கட்சி இருக்குதோ அதே மாதிரி தாங்க இருந்துட்டு இருக்காருன்னு. இப்போ எப்படி இந்தியாவில் மோடி அவர்கள் தலைமையில் ஒரு ஆட்சி வரும்பொழுது எப்படி அம்பானி அதானி வந்து ஒரு பொருளாதார ஒரு உயர்ந்த ஒரு மனிதரோட இருக்காரோ, அதே மாதிரி வந்து Trump அவர்கள் எலெக்ஷன் அப்பயே கூட பரவாயில்ல, எலெக்ஷன் அப்போ கூட Elon Musk கூட்டணி வைத்துக் கொண்டு அவரோட பயணித்துக்கிட்டு இருந்தார்.
Elon Musk
ஸோ அதெல்லாம் எப்படி சார் பார்க்குறது? ஏன்னா அவர் வந்து ஒரு அவ்வளோ பெரிய உலக பணக்கார பட்டியலில் முதல் டாப் 3ல இருந்தவர். இப்போ அதையும்
இல்லை இல்லை, அதான் அமெரிக்க பெருமுதலாளிகள், மஸ்க்குங்கிறது ப்ராப்ளமான நேமு. பட் அமெரிக்க பெருமுதலாளிகள் பொதுவாக Trump வருவதை எதிர்க்கலை. பைடன் போட்டோம், Trump வந்தால் கார்ப்பரேட் வரி விகிதங்கள் குறைப்பார், நாடு நாசமாக போனால் பிரச்சனை இல்லை எனக்கு, நான் செலுத்த வேண்டிய வரி விகிதத்தை குறைச்சினா சந்தோஷம்.
அவரோட பொருளாதாரம் எப்படி சார் இருக்க போகுது இனிமே? ஏன்னா ஆல்ரெடி உலகத்திலேயே அதிகமாக பொருளாதாரத்துல ரொம்ப உயர்ந்தது அமெரிக்கா.
இல்லை பொருளாதாரம் மட்டும் இல்லை. இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து 2 யுத்தங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஒன்று ரஷ்யா யுக்ரைன். Trump என்ன சொல்கிறாரு, நான் வந்து யுக்ரைனுக்கு உதவி பண்ணணுமா, எதுக்கு பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த பைடன் நிர்வாகம் காலம் முடிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும், யுக்ரைனுக்கு வந்து அவருக்கு ஆதரவு இருக்குமான்னு தெரியல. ஆனால் அதுக்கு முன்னாடியே துரதிருஷ்டவசமாக அந்த பைடன் நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா, தோத்தாச்சு எலெக்ஷன் தான், அவங்க ஒன்றும் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீண்ட தூரம் ஏவப்படக்கூடிய ஏவுகணைகளை கொடுத்துருக்காங்க யுக்ரைனுக்கு. அதே மாதிரி பல்வேறு இடங்களில் இந்த மக்கள் போகும்போது தான் அந்த கண்ணிகள் இருக்குல்ல, கன்னி வெடிகள், அதை பூரா இப்போது போட்டு வச்சுருக்காங்க, மைன்ஸ். அதனால் ஒரு பதட்டமான நிலைமையை இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ரஷ்யாவுக்கு எதிராக சாங்ஷன்ஸ், பொருளாதார நடவடிக்கை எடுத்து பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இதுவே எதிராக போயிடுச்சு. ஏன்னா பல நாடுகள் ரஷ்யாவோட ஒப்பந்தம் போட்டு ஆயிலாம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போது அமெரிக்கா இப்படி சாங்ஷன் பண்ணுதுன்னு உடனே பல நாடுகள் அமெரிக்காவோட நம்ம உறவு வச்சுக்கலாம், ஜாக்கிரதையாக இருக்கணும் என்ற முடிவு நோக்கியும் போயிருக்கிறாங்க. Trump வந்து இந்த யுக்ரைன் இஷ்யூவில் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். அது கூட என்ன எடுப்பாருன்னு நமக்கு தெரியாது. நான் ஒரு நாளைக்கு இப்படி சொல்லுவார், சொல்லலாம். ஆனால் பாலஸ்தீன பிரச்சனையில் ரெண்டு கட்சிகளுமே, ஜனநாயக கட்சியும் சரி குடியரசு கட்சியும் சரி, ரெண்டுமே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் மேலே எடுக்கிறாங்க. அந்த பாலஸ்தீன மக்களுடைய படுகொலையை அவங்க ஆதரிக்கிறாங்க. ஸோ ட்ரம்ப்பினுடைய ஆட்சி என்பது அமைதியாகவே இருக்காது. அவர் ஏதாவது பிரச்சனை கிளப்பிட்டே இருப்பார். அதில் பெரும் கலவரங்கள் வரக்கூடிய 4 ஆண்டுகளில் நீங்கள் பார்க்கலாம். அவர் எப்படிப்பட்ட ஆளுனா கடுமையான அடக்குமுறை யூஸ் பண்ணுவார். ஸோ அமெரிக்காவில் வந்து கலகங்களும் ஒரு ஸ்திரமற்ற சூழலும் தொடரும் பொருளாதார நெருக்கடியும் என்று தான் அநேகமாக கவலையோடு நம்ம எதிர்பார்க்க கொண்டிருக்கேன். அப்படிலாம் ஆச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க என்று நமக்கு தெரியாது.
பொருளாதார நெருக்கடியில தான் அமெரிக்கா இருந்து கொண்டிருக்குதா? அது Trump வந்தா எப்படி இருக்கு?
இல்லை, லோ க்ரோத், அதாவது பிற ஐரோப்பிய நாடுகளை விட கொஞ்சம் பெட்டராக அமெரிக்காவுடைய க்ரோத் இருந்திருக்கு. ஆனால்
முன்பிருந்தது போல.
ஏற்றத்தாழ்வுகள் மிக அதிகமாக இருக்குது.
ஓகே ஓகே
க்ரோத் இருக்குது, பட் ஏராளமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. ஆக ஒரு பகுதி மக்கள் வேலையின்மை, ரைட்னா வேலையின்மையில் அமெரிக்கா பரவாயில்ல மற்ற நாடுகளை விட, அந்த மேல நாடுகளை விட. ஆனால் இது அப்படியே கண்டினியூ ஆகாது. ஸோ Trump ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன கொள்கைகளை பின்பற்றுவார் என்று பார்க்கணும். Trump விஷயத்தில் நீங்கள் வந்து முன்கூட்டியே இவர் இப்படி தான் செய்வார்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அன்பிரடிக்டபிள்.
ஏன்னா இப்போ நீங்க இப்போ நம்ம பேச ஆரம்பிச்ச பொழுதே சொன்னதான் Elon Musk போன்ற பெரிய பணக்காரர்களை கூட வச்சிருக்காரு. அப்போ தொழில் முதலீட்டிலையும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி,
எந்த முதலாளி, நீங்கள் அமெரிக்காவில் எந்த அரசு வந்தாலும் பெருமுதலாளிகளுக்கு சாதகமாக நிற்குங்கிறது வேறு. ஆனால்
அந்த பொருளாதாரம் எப்படி இருக்கும் தான் சார் இப்போ கேள்வி. என்ன
Musk வந்து ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய முதலாளி இல்லை. அவன் வந்து ட்விட்டரை கையில் எடுத்த பிறகே இவ்வளோ பேரை ஃபயர் பண்ணியிருக்கான் பாருங்க, நிறைய பேரை வேலையை விட்டு நீக்கிட்டான். ஸோ மஸ்க்கு வந்து முழுக்க முழுக்க கடைசி தம்முடி வரைக்கும் அவன் காசு பார்க்குறான். மனித நேயமோ மற்றதோ எதுவுமே வந்துட்டு இருக்காது. சாதாரண முதலாளிமார்கள் கூட சரிப்பா நமக்கு ரொம்ப கலகம் வந்துடக்கூடாது நாட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க, அது கூட பண்ண மாட்டாங்க. ஒரு அதாவது இவனுடைய ஒரு ஸ்திரத்தன்மையும் கிடையாது. நீங்கள் வந்து முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ட்விட்டரில் யார் வேணால் என்ன வேணால் போடலாம், நான் சென்சர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ அது பூரா லைனை மாற்றிட்டான். ட்ரம்ப்புடைய எலெக்ஷனுக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணியிருக்கான். ஆகவே ட்ரம்ப் அவனுக்கு வேண்டெல்லாம் செய்வார். அது நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டு. அவன் நிச்சயமாக ட்ரம்ப் வந்து எலான் மஸ்க்குக்கு என்னென்ன தேவை இருக்கோ பிஸ்னஸில் அதை செய்ய பார்ப்பார்.
இப்போ ட்ரம்ப்போட வருகை பிரதமராக, ஐ மீன் அதிபராக வந்துட்டாரு. பொருளாதார ரீதியில் அவர் முன்னேற்றம் காண்பாரோ, அதை தாண்டி இந்தியாவோட பொருளாதாரத்தில் எதனாச்சும் பாதிப்பு ஏற்படும் கூடுமா? ஏதாச்சும் பண வீக்கம் அதுமாரி இப்பயே டாலர் கணக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகுது.
இல்லை, அது ஒரு ட்ரம்ப்னால மட்டுமே இதாகிடாது. ட்ரம்ப் என்ன கொள்கைகளை பின்பற்றான்னு பார்க்கணும் நம்ம. ஆனால் பொதுவாகவே அமெரிக்க பொருளாதாரம் வந்து இப்போ இருக்கிற மேலை நாட்டு பொருளாதாரங்களை கொஞ்சம் வலுவாக இருக்கிற பொருளாதாரம். நம்ம பிரதமர் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு எனக்குன்னு சொல்லியிருக்காரு ட்ரம்ப்பை. ட்ரம்ப் ஒன்றும் இல்லை, அறிக்கையெல்லாம் உள்ள நம்ம பிரதமர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும். ஏன்னா இவர் வந்து 2016 2020 ட்ரம்ப்புக்கு எதிராக பைடன் நின்ற பொழுது ஒரு ட்ரம்ப்பை குஜராத்துக்கு கூப்பிட்டாரு. ஒரு பெரிய விழா நடத்தினாங்க ட்ரம்ப்பை வச்சு. நீங்கள் ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு? ஞாபகம் இல்லை. அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் அப்படின்னு அமெரிக்காவில் போய் அவர் பேசினார். எனக்கு இது பிறகு வரப்போகுது ட்ரம்ப் ஆட்சி, இது அந்த நாட்டில் போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மோடி இப்படி போய் உறவு வச்சுருந்தார் அவங்களோட. ஆனால் ட்ரம்ப் தோத்துட்டார். பைடனோட உறவு இருக்குது நமக்கு, அது பாட்டு கண்டினியூ ஆகும். பட் இப்போ ட்ரம்ப் மீண்டும் வந்திருக்கிறதுனால கனிவோடு இருப்பார் இந்தியாவுக்குன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அவர் அந்த அவருடைய பார்வையில் அமெரிக்கா ஒரு வல்லரசாக நீடிப்பதற்கு, தான் புகழ் பெறுவதற்கு என்ன தேவையோ அதான் செய்வார்.
இந்தியாவாக இருந்தாலும் பார்க்க மாட்டேன்.
அதான்
பொருளாதாரத்தை ஏதாச்சும் அடிபடுற வாய்ப்பு. ஏன்னா நம்ம இந்தியாவை சார்ந்த நிறைய பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க, நிறைய முதலீடுகளும் அவங்க வந்து இப்போ வந்து பண்ணியிருக்காங்க.
இல்லை, அதான் அது பொறுத்திருந்தால் பார்க்கணும். இப்போ வந்து ரைட் now மேலை நாடுகளில் மத்தியில் பார்க்கும்போது அமெரிக்க பொருளாதாரம் அவ்வளோ மோசமாக இல்லை ஒப்பீட்டளவில். ஆனால் வேலையின்மை இருக்குது அங்கேயும். இல்லை, முதலாளித்துவ நாடுனாலே வேலையின்மை இருக்கும், அதிகமாக கூட குறைவு இருக்கலாம். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்லிகிட்டு இருக்காருன்னா, எல்லா நாடுகளும் தங்கள் பொருளை இங்கே கொண்டு வந்து விற்றுடுறாங்க, ஆக நான் சுங்க வரியை உயர்த்த போகிறேன்னு இருக்கார். எல்லா பொருட்கள் மீதும் இறக்குமதி வரிகளும் உயர்த்த போகிறேன். அவர் மெயினாக மனசு வச்சுக்கிறது சைனா. சைனாவை தான் அட்டாக் பண்ணுறாரு. சைனா ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாரு. சைனா ரொம்ப பெருசாகிடுச்சு, பவர்ஃபுல் ஆகிடுச்சு, அதில் அவன் வந்து பூரா பூரா இங்கே தான் கொண்டு விற்கிறான். நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டோம்னா சைனா சிக்கலில் மாட்டிக்கும், அது நமக்கு நல்லது தானே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் அவர் சைனாவுக்கு மட்டும் இறக்குமதி வரி உயர்த்த போகிறதில்ல, எல்லா நாடுகளுக்கும் உயர்த்த போகிறாரு.
சில சைனீஸ் பொருட்களை வராமல் தடை செய்யலாம், சைனாவுக்கு தொழில்நுட்பம் கொடுக்க மறுக்கலாம். ஆனால் தாண்டி சைனா போயிடுச்சு. ஒரு காலத்தில் வந்து அப்படி அமெரிக்கா மிரட்டினா பயப்படுற மாதிரி இருந்தது சைனா. இப்போது அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் என்ன நப்பாசை நம்ம ஆட்களுக்கு இருக்குன்னா, சைனாவை கொஞ்சம் ட்ரம்ப் ஓரம் கட்டுவார், ஆகவே நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு இவங்க கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் மட்டும் அவங்க எங்கே காசோ அங்கே போவாங்க, அவ்வளோதான். ஒன்றும் நமக்காக நான் ஐயோ நம்ம இந்தியா நம்ம நண்பர்லாம் பார்க்க மாட்டோம், சென்டிமெண்ட்டுக்கே இடம் கிடையாது.
இப்போ ட்ரம்ப் வின் பண்ணதோட இந்தியாவோட மதிப்பு, அந்த ஒரு ரூபா மதிப்பு, அமெரிக்காவோட ஒரு ரூபா மதிப்பு வந்து இந்தியாவில் வந்து 83 ரூபா சரிந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் எப்படி சார்?
இல்லைங்க, அது ட்ரம்ப் ஜெயிச்சதான் சொல்றது. பொதுவாகவே அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்தியாவினுடைய ரூபாயின் மதிப்பு சரிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு காரணம், உங்களால் வந்து ஏற்றுமதியை பெருமளவுக்கு அதிகப்படுத்த முடியல, இறக்குமதி கண்டினியூ ஆகுது. இப்போ இவ்வளோக்கும் உங்கள் பொருளாதாரம் டல்லாக இருந்தால் கூட இறக்குமதி கண்டினியூ ஆகுது. இப்போ இவங்க மீண்டும் மீண்டும் அரசாங்கம் என்ன சொல்லுது, உலகத்திலேயே வேகமாக வளரக்கூடிய பொருளாதாரம் இந்தியா தான் சொல்கிறாங்க, ஹை ரேட் ஆஃப் க்ரோத்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஹை ரேட் ஆஃப் க்ரோத்துனா இறக்குமதி கூடும், உங்களுக்கு இந்த வளர்ச்சியை இது பண்ணுறதுக்கு. அப்போ அதுக்கேற்ற அளவுக்கு ஏற்றுமதி கூடலை அப்படின்னா உங்களுக்கு நெருக்கடி, அந்நிய செலாவணி பிரச்சனை வரும். அப்போ அமெரிக்காட்ட போய் கேட்பீங்க, வேறு வேறு யார்கிட்ட கேட்பீங்க. ஸோ இந்தியாவினுடைய சார்புத்தன்மை பன்னாட்டு அரங்கில் மேலை நாடுகள் மீது சார்ந்திருக்கிற நிலை என்பது மாறாது. ஸோ அதெல்லாம் ஒரு துருப்பாக ட்ரம்ப் பயன்படுத்துவார், பயன்படுத்தக்கூடிய ஆள் தான். பாப்போம்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறி உணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.